வணக்கம். அஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக உங்கள் அத்துணை பேரையும் எல்லா சப்ஸ்கிரைபர்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு எப்பவும் போல நம்ம மிக வித்தியாசமான தலைப்பு, ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ரகசிய கேள்விகளுக்கான விடைகள். ஜோதிடத்தில் இதுவரை எந்த சமூக வலைதள ஊடகங்களிலும் தொலைக்காட்சிகளிலும் வராத சில மாறுபட்ட கோணங்களில் இருக்கக்கூடிய பொது கேள்விகளுக்கான பதில்களை விரிவாக தொகுத்து வழங்குறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முதல் கேள்வி, எனது திருமண வாழ்க்கைக்கு மிகவும் பொருத்தமான ராசி அல்லது நட்சத்திரம் எது? இந்த கேள்வி எழாத மனசே இல்லை, எல்லோருக்கும் இந்த கேள்வி இருக்கு. இதோடைய பதிலை கொடுக்கறதுக்கு முன்னாடி தயவு செய்து நீங்கள் ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கணும். நம்ம ஊரில் துரதிருஷ்டவசமாக நிறைய மித்து அப்படின்னா அவநம்பிக்கைகளும், நிறைய ரூமர் அப்படின்னா வதந்திகளும் பரப்பப்பட்டிருக்கு. அதில் ஒரு முக்கியமான வதந்தி என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது 10 பொருத்தம். இந்த 10க்கு 10 பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், கண பொருத்தம், அந்த பொருத்தம், இந்த பொருத்தம், இதெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்து பல திருமணங்கள் செய்கிறாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடிய திருமணங்கள் எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லாகவும் வெற்றிகரமாகவும் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நிறைய திருமணங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கு. இதனால ஜோதிடத்தை நம்புறவங்களுக்கும் சரி, ஜோதிடத்தை நம்பாதவங்களுக்கும் சரி, ஜோதிடத்து மேல ஒரு அவநம்பிக்கையும் ஜோதிடர்கள் மேல ஒரு அவநம்பிக்கையும் வரக்கூடிய காரணமாக இருக்கு. உண்மையில எனக்கு எந்த பயமும் இல்லை, இதை சொல்றதில்லை. ஜோதிட சாஸ்திரத்துல, வேத ஜோதிடத்துல 10க்கு 10 பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயமே எழுதப்படவில்லை. இது பொய்யான தகவலாக பரப்பப்பட்டிருக்கு. அப்ப ஜாதக பொருத்தம், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது அப்படிங்கிறதுக்கு வழிமுறை சொல்லியிருக்காங்க பெரியவங்க.
இப்போ 10 பொருத்தம்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி சொல்லலை. லக்ன பொருத்தம், ஒவ்வொருத்தருடைய 2ஆம் வீடு, 5ஆம் வீடு, 7, 8 இந்த வீடுகள், இப்ப நடக்கக்கூடிய தசாபுக்திகள், அடுத்து வரக்கூடிய கோச்சார நிலைமைகள், இதையெல்லாம் ஒப்பிட்டு பாரு அப்படின்னு வேத ஜோதிடத்துல சொல்லியிருக்காங்க. இப்ப 12 ராசிகளுக்குமே நம்ம இதை சொல்ல முடியுமா? உதாரணத்துக்கு ஒரு ராசியை எடுத்துப்போம், கும்ப ராசியை எடுத்துப்போம். இப்ப கும்ப ராசிக்கு பொருத்தமான ராசி நட்சத்திரம் எது அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி உண்மையிலேயே விஷயம் என்னன்னா, எந்த ராசிக்கும் இந்த ராசி பொருந்தாது, இந்த நட்சத்திரம் பொருந்தாது அப்படின்னு இல்லை. எல்லா ராசியும் நல்ல ராசியே, எல்லா நட்சத்திரமும் நல்ல நட்சத்திரமே. இதுதான் சத்தியமான உண்மை. ஆனா அதுல சூட்சமங்கள் இருக்கு. அதை பத்தி ஒரு 2 எடுத்துக்காட்டு நம்ம பார்ப்போம். இப்ப கும்பராசி நேயர்களுக்கு பொதுவாக 100க்கு 100 அல்ல, பொதுவாக பொருந்தாத ராசிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சிம்ம ராசி கும்பராசிக்கு பொருந்துறது கொஞ்சம் கடினம். அதே மாதிரி கும்பராசிக்கு மேஷராசி மற்றும் விருச்சிக ராசி பொருந்துவது கடினம். இதை நம்ம பொது அடிப்படையில் சொல்ல முடியும். இப்போ இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் வெவ்வேறு ராசிகள்லேருந்து இருக்கலாம். உங்களுடைய ராசிக்கு உங்களுக்கு எந்த ராசி பொருந்தும், எந்த நட்சத்திரம் பொருந்தும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். திருமணம் இல்லையா, நம்ம வாழ்க்கையை முடிவு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்கள், மகனை பெற்ற மகளை பெற்ற பெற்றோர்கள் திருமணத்திற்காக பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கேள்வி வரும், என் பையனுக்கு இந்த ராசி இருக்கு, எந்த ராசியில பொண்ணு பார்க்கலாம், எந்த நட்சத்திரத்துல பொண்ணு பார்க்கலாம் அப்படின்ற கேள்வி இருக்கும்போது கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க எங்களை தொடர்பு கொண்டு பேசுனீங்கன்னா உங்களுடைய மகள் மகனாவுடைய ஜாதகத்தை பார்த்து துல்லியமா அவங்களுக்கு எந்த ராசி பொருந்தும், எந்த நட்சத்திரம் பொருந்தும், எந்த விதத்துல ஜாதக திருமண பொருத்தம் பார்த்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத மிக துல்லியமாக சொல்ல முடியும். அதனால கும்பராசி ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தா எந்த நட்சத்திரம் பொருந்தும் அப்படின்னா எப்பவுமே கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்திலிருந்து 8ஆம் நட்சத்திரம் மட்டும் பார்க்காம இருந்தா போதும். அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சரியாக 8வது நட்சத்திரம் அதை மட்டும் தவிர்த்தாலே போதும். இப்போ அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோம்னா பரணி நட்சத்திரத்துல ஒரு சில இதை தவிர்த்தா போதும். அதனால பரணி நட்சத்திரமே பார்க்கக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். 90% பொருந்தாது, 10% அருமையான ஜாதகம் கூட பொருந்தும், நல்ல ஜாதகமாக இருக்கலாம், அதை நம்ம விட்டுட முடியாது. இப்ப சதய நட்சத்திரத்தில் எடுத்தீங்கன்னு சொன்னா கிருத்திகை நட்சத்திரத்துல பார்க்காம இருக்கிறது நல்லது. ஒரு உதாரணத்துக்கு எந்த நட்சத்திரமோ அங்கிருந்து 8வது நட்சத்திரத்துல பார்க்காம இருப்பது நல்லது. மிச்ச நட்சத்திரங்கள்லாம் தாராளமா ஓரளவுக்கு பொருந்துமே.
அந்த 8வது நட்சத்திரம் கூட பொருந்தும். நம்ம ஏற்கனவே சொன்னோம், எந்த நட்சத்திரமும் பொருந்தாமல். ஆனால் இது தெளிவாக புரிஞ்சுக்கணும், எந்த அடிப்படையில் பார்க்குறோம், அந்த பிறப்பு ஜாதகத்தில் என்னென்ன சூட்சமங்கள் இருக்கு அப்படிங்கிறத வச்சு ராசியையும் நட்சத்திரத்தையும் பொருத்தம் பார்க்க துல்லியமாக முடியும். அடுத்த கேள்வி, எனது ஆரோக்கியத்தில் கவனிக்க வேண்டிய முக்கிய அம்சங்கள் ஏதாவது இருக்கா? அப்படி இருந்தால் அதை எப்படி நான் கண்டு கொள்வது? எல்லா மனிதர்களுக்குமே சராசரியாக வரக்கூடிய கேள்விதான். எல்லாருக்குமே உடல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப தேவை. ஏன்னா ஆரோக்கியத்தை வச்சு தான் எல்லாமே, ஃபாரின் லைஃபு, பணம், பேர், புகழ், காரு எல்லாம். அப்போ ஆரோக்கியத்தை பற்றி எல்லாரும் கேட்கக்கூடியதான், நான் எத்தனை ஆயுஸ் இருக்குது எனக்கு, நான் ஆரோக்கியமாக இருப்பேனா? இந்த கேள்விக்கான விடைக்கும் ஒரு உதாரண ராசியை தான் நம்ம எடுக்க முடியும். 12 ராசிக்கும் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. இப்போ உதாரண ராசியாக கும்பராசியை நம்ம எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஆரோக்கியத்தில் ஏதாவது கவனிக்க வேண்டிய முக்கிய அம்சங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது? கும்பராசியினுடைய 8ஆம் வீடு எது? கும்பராசிக்கு 8 புதனுடைய கன்னிராசி. இப்போ இந்த 8ஆம் வீடுல இருக்கக்கூடிய கிரகம் சுபத்துவம் அல்லாமல் பாவ கிரகங்களோட சம்பந்தப்படும் போது ஆரோக்கிய குறைபாடுகள் நடக்கும். இதை விட ரொம்ப டெக்னிக்கலாக சில விஷயங்கள் இருக்கு, உங்களுக்கு புரியுமான்னு தெரியாது, இருந்தாலும் நம்பிக்கையுடன் சொல்றேன். சரலக்னம், ஸ்திரலக்னம், உபயலக்னம்னு இருக்கு. இப்போ கும்பம் ஸ்திரலக்னம். ஒரு உதாரணத்துக்கு இந்த கும்பத்துக்கு 3ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய், அவரும் 8ஆம் இடத்துக்கு அதிபதி புதன், ரெண்டு பேருமே மாரகாதிபதிகள். 9ஆம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் பாதகாதிபதியாக வருவார். அப்ப கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த திசைகள் நடக்கும் பொழுது ஆரோக்கியத்துல குறைபாடுகளை வெளியில கொண்டு வரும். ஒன்று, அந்த ஆரோக்கிய குறைபாடு வெளியில வந்து சரியாயிடும். இல்லை அந்த ஆரோக்கிய குறைபாடு நிறைவாக இருந்து பிரச்சனைகளை தரும். இது அவரவர் சுய ஜாதகம், பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தது. இப்போ இன்னும் எளிமையா சொல்லணும் அப்படின்னா, ஆரோக்கியத்தை பற்றி குறிக்கக்கூடியது 4ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடம். 4ஆம் இடம் முக்கியமாக நமக்கு உடல் ரீதியான பாதிப்பு ஏதாவது வருமா? அதுக்கு இப்போ நாங்கள் 4, 8 பற்றி பேசுகிறோம். லக்ன அதிபதின்னு சொல்கிறோம் இல்லையா? லக்னம்னா 1வது இடம், அதுதான் ஆத்மா, உயிர் ஸ்தானம். நீங்க அந்த ஒன் ஃபர்ஸ்ட் லார்டு, அவரும் 4th பிளேஸுடைய லார்டு, இவரும் 8th பிளேஸுடைய லார்டு. இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கனெக்ஷனை வச்சு தான் ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியத்தில் முக்கிய பிரச்சனைகள் வருமா? இப்போ கும்பத்துக்கு சனீஸ்வர பகவான் சுபத்துவமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
இந்த 4, 8 இடம் பாழா போயிருந்தா கூட ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை சமாளிக்க முடியும், தீர்வு வந்துடும். சனீஸ்வர பகவான் வீக்கா இருக்காரு. ஆனால் 4ஆம் இடம் அந்த இடத்துக்கு அதிபதியான ரிஷபத்திற்கு அதிபதியான சுக்கிரனும் 8ஆம் இடம் அதிபதியான புதனும் சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து என்ன ஆகும்னா ப்ராப்ளம் வரும். இதுதான். இப்போ சுக்கிரனும் புதனும் தெளிவாக இல்லை கும்பராசிக்கு அப்படின்னா பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கும்பராசின்னு நான் சொன்னாலும் நீங்கள் கும்ப லக்னம்னு எடுத்துக்கணும். அதனால் இதை வைத்து தான் எனது ஆரோக்கியத்தில் கவனிக்க வேண்டிய முக்கிய அம்சங்கள் இருக்கான்னு இப்படி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறோம். இப்போ உங்களுக்குடைய ராசி, உங்களுக்குடைய லக்னம், உங்களுக்கு ஒரு பிறப்பு ஜாதகம் இருக்கும். அந்த பிறப்பு ஜாதகத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் இப்போ ஏதாவது உடல் பிரச்சனை இருக்குது, ஆரோக்கிய பிரச்சனை இருக்குன்னா அதை எப்படி சரியாகுமா, எப்போ சரியாகும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை அணுகி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்தீங்கன்னா மிக துல்லியமாக உங்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியம் எப்போ சரியாகுங்கிறத கணித்து தர முடியும். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். அடுத்த காணொளியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subash balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.